பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்கலம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திரபுஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரிதவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். சிவபெருமானுடைய சரணத்துல பக்தியை வைக்கணும். சிவபெருமானுடைய பாத தூளி கொஞ்சோண்டு தூசி நம்ம மேல பட்டாலே பரம பாவனமாயிடுறோம். எத்தனையோ ஜென்மாக்கள்ல பண்ணின மகத்தாச்சரியம் மகத் புண்ணியம் தான் மனுஷ ஜென்மாவை கொடுக்கிறது. இந்த புண்ணியத்தை சரியா பயன்படுத்தினா பக்தி மூலமா பகவானாவே மாறிடும். அது சரியா பயன்படுத்தாத போது காட்டிலே எங்கேயோ அலையக்கூடிய மிருக ஜென்ம மாதிரி மனுஷ வேஷத்துல அலைய ஆரம்பிச்சுடுறோம். இவ்வளவுதான் வித்தியாசம். மனுஷனுக்கும் மிருகத்துக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னா, ஒரு அடியவர் ஒருத்தர் நடந்து போகிறார். அவர் நடந்து போகக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல எங்கேயோ ஒரு ஜீவன் சாப்பாட்டுக்கு சிரமப்படுறது, ஏதோ கஷ்டப்படுறது. அவர் அதை பார்த்துட்டு அப்படி கண்ணில் அப்படி தண்ணி வருது அவருக்கு. பகவானே, என்ன இந்த ஜீவனுக்கு உணவில்லையா அப்படின்னு அவர் நினைச்ச மாத்திரத்துல அந்த ஜீவனுக்கு உணவு கிடைக்கிறது. அப்ப என்ன அப்படின்னா, மற்றவர்களுடைய உயிரை பார்த்து யாரால இறங்க முடியறதோ அவால மனுஷன் அப்படிங்கிற. அது மாதிரி மீதி இன்னொருத்தன் படக்கூடிய கஷ்டத்தை பார்த்து சுகிக்கிறான் பத்தியலா, அவன்லாம் மிருக ஜென்மா. மனுஷனாரத்துக்கு அவனுக்கு தகுதி இல்லை, இன்னும் எத்தனையோ கோடி ஜென்மா எடுக்கணும். அப்போ அவன் மனுஷனா பிறந்து மனுஷனா வாழறதுக்கு உண்டான தகுதியை தருவார் பகவான். 63 நாயன்மார்ல மெய்ப்பொருள் நாயனார் சேதி நாட்டு ராஜாவா இருந்த இவரை சுவாமி தன்னுடைய கண் கொண்டு பார்த்து அனுகிரகம் பண்ணினார். அதுதான் அதுல ஆச்சரியம். சேதி நாட்டினுடைய தலைநகரமாக திருக்கோவலூருங்கிற திவ்ய கஷேத்திரம். அட்டவீரட்டான ஸ்தலத்துல அற்புதமான ஸ்தலம் இது. அந்தகாசுரன சுவாமி சம்மாரம் பண்ணின இடம் இது. அந்தகன்னாலே இருட்டு, குருட்டு இருட்டு. அப்படி அந்தகாசுரனை சம்மாரம் பண்ண புண்ணிய பூமி இது. அம்பாள் ரொம்ப அழகா இருக்கக்கூடிய ஜெகன்மாதா. பிள்ளையார் ரொம்ப விசேஷம். இந்த பிள்ளையார் தான் அவ்வை பிராட்டிய இங்கேருந்து கைலாயத்துக்கு அழைச்சிட்டு போனவர். இந்த பிள்ளையாருக்கே பிருகத் கணபதி, கைலாய கணபதி, பெரியானை கணபதின்னு பேர். இந்த ஸ்தலத்தினுடைய மகத்துவங்களோட கூடியதுதான் இந்த ராஜாவுடைய சரித்தம். பெரிய புராணத்துல சேக்கிழார் பெருமான் இந்த அரசனை பத்தி அவ்வளவு உயர்வா சொல்றார். அதனாலேயே இவருக்கு மைப்பொருள் நாயனார்னு பேர் வச்சார். இவருடைய ராஜாவுடைய ஜென்ம பேர் என்னன்னு தெரியல. நாயனாரால வைக்கப்பட்ட சொல்லப்பட்ட அந்த அழகான பெயர் தான் சொல்லப்படுது. அப்ப என்ன, எது மைப்பொருள் அப்படின்னா விபூதி, ருத்ராட்சம், சிவபக்தி, பஞ்சாட்சம். இது மேல மாறாத பற்று கொண்டு தினந்தோறும் சன்னதிக்கு வந்து சுவாமி தரிசனம் பண்ணி அடியாறுகளை நமஸ்காரம் பண்ணிட்டு போவார். யாராவது விபூதி இட்டுக்கிறத பார்த்தாருன்னா உடனே விழுந்து சேவிப்பார், நிலம் கொண்டு விழுந்து சேவிப்பார். அப்படி ஒரு பக்தி. இவருடைய அரண்மனையில அவ்வளவு லகுவா யாரும் உள்ள போக முடியாது. ஆனா விபூதியும் ருத்ராட்சமும் யார் தாரணம் பண்ணிட்டு இருக்காளோ அவளை உள்ள அனுப்பிச்சுடுவா. அவ எங்கேயும் போகலாம், எங்கேயும் வரலாம். விபூதிக்கு அத்தனை மகத்துவம். பஸ்மதாரண சர்வாங்கம் சர்வாபரண பூஷிதம். விபூதிய 16 இடங்கள்ல தாரணம் பண்ண சொல்லியிருக்கு. உச்சந்தலையிலேருந்து ஆரம்பிச்சு சரீரம் முழுக்க 16 இடங்கள்ல விபூதி இட சொல்லியிருக்கு. 16 இடங்கள்ல யாரு விபூதி இடுறாளோ அவளுக்கு ஒரு பொழுதும் எவ்விதமான ஒரு கஷ்டமுமே வராது. அவ சிவமாக மாறிவிடுறா அப்படின்னு. அங்கங்கள் 8, இடக்கூடிய இடங்கள் 16. கவனிச்சு பார்த்தா சரியா தெரியும். அதுதான் இப்படி பகவத் சங்கல்பமா இவர் வாழ்ந்துட்டு வர்றார். ஒரு நாளைக்கு கைலாயத்துல பார்வதி பரமேஸ்வரா பேசிக்கிறாராம், இவருடைய பக்தியை பத்தையா அப்படின்னு உமாதேவியே வியந்து பேசிக்கிறார். சிவபெருமான் பார்க்கிற ஒரு ஸ்வர்ணமாறுது ஒரு ஆபரணமாறுதுன்னா அதை தீயில இட்டு பொசுக்கி அதுக்கப்புறம் அதுக்கு வேணுங்கிற அளவுக்கு அதை அடிச்சு அதுக்கப்புறம் துருகி அதுக்கு எத்தனையோ சவங்கள் கொடுத்த பிற்பாடுதான் ஆபரணமாறுது. அது மாதிரி இவர் பக்தி சரியா இருக்கான்னு சோதிச்சு பார்க்கறதுக்காக சுவாமி ஒரு திருவுளம் கொண்டார். அதுதான் சுவாமியுடைய சங்கல்பம் தான் எல்லாமே. இவருடைய ஆட்சியில எங்க போனாலும் ஜெயிச்சுட்டு வந்துடுவார். எந்த இடத்துல போனாலும் வெற்றி தான் அவருக்கு. விஜயலட்சுமி கூடவே இருந்தா சுவாமி அந்த இடத்துலதான் பார்க்கிறார். சுவாமி பார்க்கிறாருன்னா இருக்கும். இவரோட பல முறை போரிட்டு தோத்து ஓடி போன முக்தநாதன்கிற ஒரு சிற்றரசன், இவர் எப்படி ஜெயிக்கலாம் அப்படின்னு ஒரு குவைத்தா ஒரு யோசனை பண்றோம். என்ன யோசனை அப்படின்னா, இவரை நேரடியா போருக்கு கூட்டு இவருக்கு முன்னாடி நின்று போரிட்டு ஜெயிக்கிறதுங்கிறது சமமான காரியம். எத்தனை படை வீரர்களோட போனாலும் ஜெயிச்சுடுவார். இவர்கிட்ட வேற ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா சிவ அடியார்களை பார்த்தாக்க நமஸ்காரம் பண்ணுவார். அப்ப என்ன பண்ணலாம்னா அடியார் வேடம் கொண்டு செல்லலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணலாம். அப்ப சிவனடியார் வேடம் கொண்டு நாம போனோம்னா எங்க வேணாலும் போகலாமே. அதனால என்ன பண்ணினான்னா தன்னுடைய கிரகத்துல இருந்து தன்னுடைய ஆடை ஆபரணங்கள் எல்லாவற்றையும் கழட்டி வச்சு தீர்த்தத்துல நீராடி விட்டு தூய வெண்மையான வஸ்திரத்தை மேல அணிஞ்சுண்டு உடம்பு முழுக்க விபூதிய சேர்த்துண்டு, முன்ன பின்ன இட்டுக்க தெரியாது. சிவ பூஜை பண்றவாளுக்கு தான் விபூதியை எப்படி இட்டுக்கணும்னு தெரியும். என்னைக்காவது ஒரு நாளைக்கு விபூதி எடுத்து இட்டுக்கணும்னா இட்டுக்க தெரியாது. உடம்பெல்லாம் விபூதியை எடுத்து சேர்த்துண்டு கையில ஒரு புஸ்தகத்தை எடுத்துட்டு கழுத்துல ஒரு ருத்ராட்சத்தை போட்டுண்டு இந்த ஊருக்கு வரான். இந்த ஊரை பார்த்தா அவ்வளவு செல்வ செழிப்போடு இருக்கு. எல்லா கிரகங்கள்லயும் மங்களகரமா இருக்கு. பூர்ண கும்பம் வச்சிருக்கா, கமுகல் கட்டப்பட்டிருக்கு, வாசல்ல கோலம் போட்டிருக்கா, செம்மண் கட்டியிருக்கா. யாராவது ஒருத்தர் ஆத்து வாசல்ல உட்கார்ந்து பஞ்சாட்சரம் சொல்லிட்டு ஒரு அரசன் எவ்வழியோ குடிகள் எவ்வழி. இந்த ராஜ வீதிகள் எல்லாம் போறான், அரண்மனை உள்ள போறான். நிறைய எல்லா இடங்கள்லயும் படைகள் நிக்கிறது. அதை தவிர பாதுகாப்பு வீரர்கள் நிக்கிறா. யாருமே தடுக்கல. அப்பதான் யோசிச்சான், பத்தியா எவ்வளவு லகுவா இருக்குன்னு யோசிச்சுட்டு அப்படியே வரான். மையெல்லாம் நீரு பூசி வேணிகள் முடித்து கட்டி கையினில் படைகள் தாங்கி புத்தக கவரி ஏந்தி அப்படிலாம் வரிசையா சொல்றார். யாரு? சேக்கிழார் பெருமான் பெரிய புராண தலைவன் வரக்கூடிய அந்த அந்த விதத்தை சொல்றார். மைப்பொதி விளக்கே என்ன, மனத்தினில் கருப்பு கொண்டு பொய்தவ வேடம் கொண்டு புகுந்தனன் முத்தநாதன். ஒரே ஒரு பாட்டுல பெரிய புராணத்துல 10 பாட்டுல அதுல ஒரு பாட்டுல இவன் எப்படி உள்ள பூந்தான், மையெல்லாம் நீர் பூசி உடம்பெல்லாம் விபூதி பூசிக்கொண்டு வேணிகள் முடித்து கட்டி ஒரு பெரிய சன்னியாசி மாதிரி தன்னுடைய ஜடாமுடியை எடுத்து தலையில கட்டிண்டு கையினில் இந்த கையில பார்த்தோம் அப்படின்னு கேட்டாக்க படைகள் தாங்கி மறைச்சு வச்சுட்டு இருக்கக்கூடிய ஆயுதமான கூர்மையான கொடும் வாளை எடுத்துட்டு அதை எதுக்குள்ள வச்சுட்டு இருக்கான் அப்படின்னாக்க புத்தக கவலி ஏந்தி, ஒரு பெரிய புத்தகத்தை ஒரு மூட்டை மாதிரி கட்டி அந்த புத்தகத்தினுள்ளே மறைச்சு வச்சுட்டு வரான். ஆனா பாக்குறதுக்கு வெளியில பாக்குறதுக்கு வெண்மையா இருக்கான், உள்ளுக்குள்ள எப்படி இருக்கான் அப்படின்னு கேட்டா அழுக்கா இருக்காமா. மனத்தினில் கருப்பு ஏந்தி அப்படியே கண்ணங்கரேன்னு தீபச்சுடர் வெளியில நன்னா இருக்கும் பாக்குறதுக்கு. மைப்பொதி விளக்கே என்ன, சுடர் விட்டு எரியும், இவனை பாக்குறதுக்கு தெரியுது. உள்ள பார்த்தோம்னா உள்ள முழுக்க இருள் சூழ்ந்தவன் மாதிரி இருக்கான். ரொம்ப அழகா சொல்லுவேன், முகநக நட்பது நட்பன்று உள்ளத்து அகமுக நட்பதே நட்புங்கிறார். யாரு? வள்ளுவர். நீ முகத்தை பார்த்து ஏமாந்து போயிடாதடாப்பா, இவன் பளிச்சுன்னு இருக்கான்னு ஏமாந்து போயிடாத, இவன் அழகா இருக்கான்னு ஏமாந்து போயிடாத, அவனுடைய உள்ளத்தின் உள்ள இறைவன் இருக்கிறானா என்பதை பார்த்து அவனிடத்துல நீ சிநேகம் கொள். அந்த இடத்துலதான் யாருக்கிட்ட பண்ணணும்னு இருக்கு. இவன் எப்படி இருக்கானா, அதனாலதான் சொன்ன இப்படி இருக்கக்கூடிய பொய் தவ வேடம் கொண்டு புகுந்தனன் முத்தநாதன். உள்ள போறான். அப்படியே கொஞ்சம் போனா அந்த புறத்துக்கு போயிட்டான். ராஜா எங்க இருக்காரு அவரை பார்க்கணும்னா அந்த புறத்துல இருக்காருன்னா அந்த புறத்து வாசல்ல தத்தன்னு ஒரு காவலாளி, ராஜாவினுடைய அணுக்க தொண்டர், அவனும் பஞ்சாட்சரம்லாம் சொல்லுவான். வாசல்ல நிற்கிறான், அவன் தடுத்து நிறுத்தினான். அது வரைக்கும் போயிட்டான். அந்த புறம் ராஜா சயன கிரகத்துல இருக்காரு, இப்ப பார்க்க முடியாதுன்னா ரொம்ப அவசரமா வந்திருக்கேன், ஆகம பொக்கிஷத்தை கையில வச்சுட்டு இருக்கேன், அவருக்கு கொடுக்கணும், இது வேற எங்கேயும் கிடைக்காது, அவருக்காக கொண்டாந்துருக்கேன் இது என்ன அப்படின்னு. ஆஹா ராஜா எழுந்தாருன்னா வருத்தப்படுவாருன்னு சொல்லிட்டு தகவலை போய் சொல்லிட்டு வந்து இவரை உள்ள அனுப்பிச்சு விட்டான். நமஸ்காரம் பண்ணி உள்ள அனுப்பிச்சு விட்டான். உள்ள போனா அங்கேருந்து ராஜாவுக்கு கீழே ராணி உட்கார்ந்து இருக்கா, காலை புடிச்சு விட்டு இருக்கா. இவரை பார்த்த உடனே எழுந்து போனா, நமஸ்காரம் பண்ணா எழுந்து உள்ள போனா.
ராஜா கிட்டக்க போனா, கிட்டக்க உட்கார்ந்துட்டான். ராஜாவுக்கு பரம சந்தோஷம். ஒரு சிவனடியார் இந்த சந்தர்ப்பத்துல நம்ம தேடி வர ஒரு பொக்கிஷம் நமக்கு கிடைக்க போறதே அப்படின்னு நினைச்சுட்டு உட்கார வச்சான். ஆசனம் போட்டான், உட்கார வச்சான். அந்த சந்தர்ப்பத்துல மகாராணி உள்ள வரத்தை சொன்னாராம், இது பெரிய உபதேச நூல், உபதேச மந்திரம், அதனால இது யாரும் பக்கத்துல இருக்கப்படாது, இது உனக்கு மட்டும்தான் உபதேசம் பண்ணலாம், உன்னுடைய மனைவி எங்கேருந்து போக சொல்லுனா ராணிய தள்ளி அனுப்பிச்சு வச்சான். அந்த வந்திருக்கக்கூடிய பொய் தவ வேடம் பூண்ட அந்த முத்தநாதனுடைய சரணத்துல ராஜா விழுறார், நமஸ்காரம் பண்றார். அப்ப அவன் குனிஞ்சு நமஸ்காரம் பண்றதே, ராஜா குனிஞ்சு நமஸ்காரம் பண்றத தான் கட்டி வச்சுட்டு இருக்கக்கூடிய அதை திறக்கிறான், புஸ்தகத்தை எடுக்கிறான், கொடுமையான கத்தியை எடுத்து பின் முதுகுல எடுத்து வேகமா சொருகி விடுறான். ஒரு சொருகின மாத்திரம்தான் ரத்தம் பீறிட்டு அடிக்கிறது. ராஜா அப்படியே கவிழ்ந்து கீழே விழுறார். அவனை பார்க்கிறார். வாசல்ல நின்றிருந்த தத்தன் தன்னுடைய உடைவாள் எடுத்து அவனுடைய தலையை உருட்டுவதற்காக வேகமா வர்றார். ராஜா பேசாம இருந்தார். இவன் நமரு, இவனை எதுவும் பண்ணிடாதப்பா, நம்மளுடைய மனுஷா அவன், இவனை எதுவும் பண்ணிடாத ராஜா அரசே, இவன் உடம்பிலே சிவவேடமிட்டிருக்கிறான், விபூதி தாரணம் பண்ணியிருக்கிறான், என்ன அவன் கொன்னா கூட பரவாயில்ல, இவனை கொண்டு போய் ஜாக்கிரதையா இந்த ஊருக்கு வெளியில விட்டுவா, இல்லைன்னா இவனை யாரும் விட மாட்டா, நீ இவனை கொண்டு போய் விட்டுட்டு வர வரைக்கும் நான் என்னுடைய உயிரை பிடிச்சிட்டு இருப்பேன். நான் அரண்மனையினுடைய அந்த புறத்தை தாண்டி, அரண்மனையை தாண்டி, மாட வீதியை தாண்டி, ராஜவீதியை தாண்டி அந்த ஊர் எல்லை வரைக்கும் கொண்டு போய் பாதுகாப்பா அவனை விட்டுட்டு திருப்பி வந்தாராம் தத்தன். ராஜா உயிரை கையில பிடிச்சிட்டு இருந்தானா, இறைவன் எனக்கு கொடுத்த வரம் இது, இதுவரைக்கும் போரும், என்னிடத்துக்கு வான இறைவன் எனக்கு கட்டளையிட்டு இருக்க, நீ கொண்டு போய் விட்டுட்டு வந்தன பத்தியா, என்னுடைய தந்தைக்கு மேலானவன் என சொல்லி அச்சமயத்திலே அந்த அரசன் தன்னுடைய உயிரை விட்டான். ஏனையவெல்லாம் பொய், சிவம் என்பதே மெய். யார் ஜெயிச்சா? கத்தியால குத்தினால் அவன் ஜெயிச்சா நினைச்சிட்டு இருப்போம் பார்த்தீங்களா? கிடையாது. தான் கத்தியினால் குத்துப்பட்ட பிற்பாடு கூட அந்த வேடத்திற்கே கொடுத்த மதிப்பும் மரியாதையும் இருக்கு பற்றினா. சிவபெருமான் அங்கிருந்து பார்த்தார், இவன் தான் பக்திக்கு சிறந்தவன் என்று சிவபெருமான் தன்னுடைய வாக்கினாலேயே கொண்டாடப்பட்ட 63 ஒருவர் தான் மெய்ப்பொருள் நாயனார். இது போன்ற புண்ணிய கதைகள் எல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பாடத்திட்டங்கள் இதெல்லாம் இருக்கான்னா கிடையாது. சம்மந்தமே இல்லாத எது இதெல்லாமும் இருக்கும். குழந்தைங்களுக்கு சொல்லணும், நாம கேட்கணும். திருக்கோவிலூர் போகும்போது நாம் நினைத்து உருக வேண்டும்.
அப்பேற்பட்ட 63 ஒருவரான மெய்ப்பொருள் நாயனார் சரிதம் கேட்பவருக்கு உண்மையை எடுத்து தரும். பஞ்சாட்சர மந்திரம், விபூதியினுடைய பெருமை, ருத்ராட்சத்தினுடைய அருமை என்றெல்லாம் பொய்தவத்துக்கே இத்தனை மதிப்பென்றால் மெய்த்தவதற்கு எத்தனை மதிப்பு ஏற்படும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.